முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 4ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 அக்டோபர் மாதம் 21ஆம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான ராசி பலன் இதோ. மேஷம், தொழிலில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை தரும். பணவரவு, தனவரவு, பொருளாதார வளர்ச்சியை காணும். கடன் வாங்கி தொழில் வளர்ச்சியை மட்டும் செய்வதை தவிர்க்கவும். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றிகரமாக செயல்படும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நண்பர்கள், சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு மதிப்புகள் உண்டாகும். உறவினர்களால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். குழந்தையின் ஆரோக்கியத்தில் சில கவனங்களை செலுத்துவது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அவருடைய கடின உழைப்பாலும் அனுகூலத்தாலும் ஆதாயத்தாலும் உங்களை மகிழ்விப்பார்கள். ஆகவே உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். ரிஷபம், நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சமூக அந்தஸ்துகள் உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். அதற்காக நீங்கள் கடின உழைப்புகள் எல்லாம் செய்ய வேண்டாம். உங்களுடைய துரிதமான செயல்பாடு, ஆளுமைத்தன்மை, கணித புலமை இதையெல்லாம் மட்டுமே போதும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். அது அடிக்கடி மாற்றிக்கொள்ளாமல் ஏதேனும் நல்ல ஒரு விருப்பத்தை ஃபோக்கஸ் செய்து அதற்காக நீங்கள் செயல்பட்டால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதோடு உங்களுக்கு பண வளர்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியும் உண்டாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற்று வருமானமும் அதிகரிக்கும். தாயார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதத்தை தவிர்த்து அவருடன் நட்புடன் பழகுவது நல்ல முடிவுகளை தரும். மிதுனம், திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் செயல்படுத்தி அதில் வெற்றியும் காண்பீர்கள். உங்கள் திறமைக்கு மதிப்பு இருக்கும். புதிய வித்தைகளை கற்று நீங்கள் பொருளாதார வளர்ச்சியை உண்டாக்குவீர்கள். மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி நடக்கும். எதிர்பார்த்த பண வரவுகள் வரும்.
விருப்பங்கள் நிறைவேறுவதில் உங்கள் ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மையை செலுத்துவீர்கள். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுக்கு விருப்பங்களை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். எதிர்பாராத பணவரவு தாமதமாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை பெறும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். அவர்களால் அனுகூலமும் ஆதாயம் உண்டாகும் என்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். கடகம், தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக வெற்றி பெறும். அதனுடைய திட்டங்கள், திறமைகள் எல்லாம் வெற்றிக்கு வழிவகுக்கிறதாக இருக்கும். கடின உழைப்பும் எதிர்ப்புகளை சமாளித்தும் உங்களுடைய நிர்வாக திறமையை செயல்படுத்தி தொழிலில் வெற்றியை காண்பீர்கள். அந்த எதிர்ப்புகள், விமர்சனங்கள்லாம் புறந்தள்ளிவிட்டு வெற்றி ஒன்றுக்கே பாடுபடுவீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு வித்தியாசமான முறையில் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். சிம்மம், யோகமான நாள். நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் நடக்கப் போகிறது. சொன்ன காரியங்களெல்லாம் நடக்கப் போகிறது. சொன்னதை செய்வீர்கள், செய்வதை சொல்வீர்கள். பெண்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். பணம் உங்கள் பேச்சை கேட்டு நீங்கள் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டாகும். நிர்வாக திறமை வெளிப்படும். அரசு விஷயங்களில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். நண்பர்கள், சகோதரன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. புதிய ஒப்பந்தங்களில் வேற்றுமொழி பேசுபவர்களின் இணைவு உண்டாகும். அவர்களால் ஆதாயங்கள் உண்டாகும். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறைந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திப்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறது. கன்னி, இன்று கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. புதிய நபர்கள் அறிமுகம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். பணம், பொருள் உங்களை தேடி வரும். பேச்சில் அதிகாரத்தையும் கண்டிப்பையும் குறைத்து கொண்டால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். நண்பர்கள், சகோதரர்கள் எல்லாம் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் வேலையில் அழுத்தங்கள் அதிகமாகும். இருந்தாலும் வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில் வெற்றி பெற்று உங்களை தொழிலின் தனித்துவத்தை அடையாளப்படுத்தி வைக்கும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையுடன் மலரும் நினைவுகளை பேசி மகிழ்ந்து இந்த நாளை இனிய நாளாய் நீங்களே ஆக்கிக் கொள்வீர்கள். துலாம், வாழ்க்கை துணையின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட நாட்களாக அவர்களிடம் சொன்னதையெல்லாம் அவர்களுக்காக செய்து முடித்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆற்றுவீர்கள். அரசு விஷயங்கள் அரசினங்களில் வெற்றிகள் உண்டாகும். நண்பர்கள் சகோதரர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். திட்டங்கள் திறமைகளை எல்லாம் தடங்களுக்கு பின் வெற்றி பெறும். உறவினர்கள் வருகை சங்கடத்தை கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. தொழிலில் எதிர்ப்புகள் தோன்றி மறைந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு. தொழிலில் பொருளாதார வளர்ச்சி, பண வளர்ச்சி நன்றாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். லாபத்தில் சில சரிவுகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் சமாளித்து விடுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். விருச்சிகம். தொழிலில் வேலையில் அழுத்தங்கள் ஏற்படும். எதிர்ப்புகள் தோன்றி மறையும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் சகோதரர்கள் உதவியால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். பயணங்கள் வெற்றியை தரும். மருத்துவ செலவுகள் குறையும். போட்டி பந்தயங்களில் சில தோல்விகள் ஏற்படுவதால் இன்று அதை தவிர்க்கவும். வெளியூர் பயணங்கள், வெளிமாநில பயணங்கள் எல்லாம் வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். தனுசு. தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருந்தாலும் அவையெல்லாம் இறுதியில் வெற்றி உங்களுக்கு. உங்களுடைய நிர்வாகத்தன்மை, ஆளுமைத்தன்மை வெற்றி பெறும். நண்பர்கள், சகோதரர்கள் லாப வருமானத்திற்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். இருந்தாலும் சில அலைச்சல்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் உண்டாகும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் திறமைகள், திட்டங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடன் நீங்கள் தான் மனஸ்தாபம் வைத்து பிரச்சனையை உண்டாக்காமல் இருக்க வேண்டும். மகரம். தொழிலில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். தொழிலில் உங்கள் ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமை வெளிப்படும். துரிதமாக செயல்பட்டு வெற்றியை காண்பீர்கள். தொழிலில் கணக்கு வழக்குகளில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். தொழில் சார்ந்த குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் வருமான வளர்ச்சியும் உண்டாகும். எதிர்பாராத பணவரவுகள் தடைபெறும், தாமதமாகும். வாழ்க்கை துணையோடு அனுகூலமாக இருப்பது அவர்களால் வருமானத்தை அதிகரிக்கும் சூழல் ஏற்படும் என்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கிறது. கும்பம்.
வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள், அந்நியர்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். குடும்பத்தில் மூத்தோர் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. தொழிலில் இதுவரை இருந்த எதிர்ப்புகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அதிர்ஷ்டத்தின் உதவியாலும் அதிகாரிகள் ஆதரவாலும் நல்ல உங்களுடைய நிர்வாகத் திறமைகள் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். துரிதமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கணித புலமை, கணக்கு வழக்குகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்களும் லாப வருமானங்களும் அதிகரிக்கும். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணையோடு விளையாட்டுக்காக கூட சில வாக்குவாதங்களை செய்யாதீர்கள். அது தற்காலிக பிரிவை வழிவகுக்கும் என்பதால் அவருடன் கவனமாக பழகுவது இன்று நல்லது. மீனம், திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் பொருளாதார வளர்ச்சியை உண்டாகும். அதே நேரத்தில் உங்கள் ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். ஆகவே இன்று உங்களுடைய ஜபர்தஸ்தை காட்டாமல் எல்லோரிடமும் பணிந்து இணைந்து செயல்படுவது நல்லது. நண்பர்கள், சகோதரர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மறையும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். குழந்தைகள் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். நீங்கள் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனம் போல் நடப்பதாலும் அவர்களால் வருமானங்கள் அதிகரிப்பதாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருப்பது மட்டுமல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வார்கள். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.